ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, இதுவரை வாழ்க்கையில் துன்பத்தை எப்படியெல்லாம் அனுபவிச்சுங்க, இதை ஏன் அனுபவிச்சுங்க, இனி வரக்கூடிய நாட்களில் நாம் வந்து அந்த துன்பம்லாம் இல்லாமல் கவலையெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக என்னால் முடிஞ்சது இந்த காலத்தில் இப்படி இருங்க, இந்த இடத்துல இப்படி இருங்க, இதெல்லாம் செஞ்சு செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்றத நான் ஒரு எளிய முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இவ்வளவு நாளாக உங்கள் கூட இருந்தவங்க இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி இருந்தாங்கன்னா இப்போ உங்களுக்கு இதை மாதிரி பிரச்சனைகளே இருந்திருக்காதுங்க. கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப கண்ணியமானவர்கள், கனிவானவர்கள். அவங்கள போகிற ஒரு தங்கமான மனசு யாருக்கும் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்னி ராசிக்காரர்கள்ட்ட சொன்னால் அது அவங்க பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அதனாலேயே அவங்க நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்காங்க. மற்றவங்க பிரச்சனையால தாங்க அவங்க இன்னைய வரைக்கும் கஷ்டத்திலே இருக்காங்க. அவங்களுக்கு எந்தவித கஷ்டமும் கிடையாது. அவங்களுக்கு நல்ல ஒரு மனசு இருக்குது, நல்ல குணம் இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு தானே இவ்வளவு நாள் அவங்கள ரொம்ப பாடாப்படுத்திருக்கிறீங்க எல்லாரும். அத்தனை பேரும் உங்களை வந்து கஷ்டப்படுத்திருப்பாங்க. சாதாரண கஷ்டம் கிடையாது, அவமானத்துக்கு மேலே அவமானம், சொல்ல முடியாத வலிகள், தழும்பு போட்டா போல ஒரு காயம் மாதிரியே உங்க மனசுல இருக்கும். இந்த மனபாரத்தால தாங்க உங்களால் எதையுமே செய்ய முடியாம நாளுக்கு நாள் உங்களோட மனசு பலகீனம் அடைஞ்சதுக்கு காரணம் இதுதான். கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு மாதிரி இலகிய மனசு, எதையும் ஆத்திரப்பட்டோ இல்லை ஆவேசப்பட்டோ செய்யறவங்க கிடையாது. நிதானத்துக்கு உரியவங்க தான் அவங்க. ரொம்ப நிதானமாக செயல்படுவாங்க, கனிவாக தான் இருப்பாங்க, கவனமாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களே கூட சில சந்தர்ப்பங்களில் சேரக்கூடாதவர்கள், அதாவது கூட வச்சுக்க கூடாதவங்களெல்லாம் கூட்டணி வச்சுக்கிறது, கூட வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் தெரியாமல் நடந்தது தான். எதுவும் தெரிஞ்சு அவங்க செய்ய போகிறவங்க கிடையாது. ரொம்ப நல்ல மனசாக இருந்தாலுமே ஓரளவுக்கு தான் நீங்கள் நல்ல மனசாக இருக்கணும். இதெல்லாம் செய்து பாருங்கள். எப்படின்னா தேவையா இவங்க இவங்க உறவு உங்களுக்கு வேணுமான்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் யார் உங்களுக்கு ஆலோசனை சொன்னாலும் அதை வந்து கேட்காதீங்க. அது வந்து கேட்குறதா இருந்தால் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் ஆலோசனை பண்ணணும். இது நமக்கு சரிப்பட்டு வருமா, இது நமக்கு தகுதியா, இதெல்லாம் சரியான வழியா, இதெல்லாம் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பின் விளைவுகள் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துட்டு இறங்கினா தானே நல்லது நடக்கும். நீங்கள் இவ்வளவு நாள் அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க யார் எது சொன்னாலும் அதை கேட்டுட்டு போயிட்டு வழியில் விழுந்தவங்க தான் நீங்கள். அதையும் தூக்கி விடுறதுக்கு கூட உங்களுக்கு ஆள் கிடையாது. விழுந்தா தூக்கி விடுறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பல பேரை தூக்கி விட்டு நல்லா வாழ்ந்திருப்பாங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடாதது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது என்னென்னா பழசை நினச்சி பார்க்கறது.
எப்பயுமே பழசை யோசிச்சுட்டே இருப்பீங்க. நான் இதை பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு, இதில் இவ்வளோ போட்டேன், லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அந்த பழைய கவலைகளையும் கஷ்டத்தையும் கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது இல்லையா? நடந்துடுச்சு, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம் முன்னேறத்துக்கு என்ன வழின்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கடந்து வந்த பாதையை நினச்சி பார்க்கலாம். அதுக்காக அதுலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா அடுத்த முன்னேற்றத்துக்கான பாதையை நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் நிதானித்து யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது, சிறப்பான காலமாக இருக்குது கன்னிராசிக்கு. நடந்ததை விட்டுடுங்க, புதுசாக என்னெல்லாம் நடக்க போகுதோ அதில் ஊக்கமாக இருங்க, அதில் உந்துதலை வைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பழசு நான் இவ்வளோ சிறப்பாக இருந்தேன், இவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேன், அந்த வாழ்க்கை இப்போ எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கவலையோடையே இருக்கிறீங்க. கவலைலாம் வேணாங்க, யாருக்கும் நடக்காததெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நினைக்கணும். உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களை ஏமாத்தினவங்க கூடிய விரைவில் அவங்களும் பிரச்சனையில் மாட்டுவாங்கன்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ தான் உங்களுக்கான உத்வேகம் கிடைக்கும். அவங்களெல்லாம் யார் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே, இதை நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அப்படி நினப்பு இருந்தால் அடுத்த அடி நீங்கள் எடுத்து வைக்க முடியாது. அதெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கான வாழ்க்கை இருக்குது, உங்களோட குணத்துக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது. அதே போல் இனி வரக்கூடிய காலங்கள் தொழில் முன்னேற்றம் இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குது, பண வரவு இருக்குது, நல்லா இருக்குது, சந்தோஷமாகவும் இருப்பீங்க. பிரச்சனை இல்லாத கிடையாது. ஏற்கனவே இருந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். புது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நிச்சயமாக நல்லா இருக்குது. அதனால் அந்த பழைய பிரச்சனைகள்லாம் எப்படி சரி பண்ணலான்னு ஒரு ஆலோசனை பண்ணுங்க. அதே போல் அதை எப்படி பேசி தீக்கலான்னு பாருங்க. அதை விட்டுட்டு எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. அதனால் பிரச்சனை தொடர்ந்து உங்கள் பின்னாடியே வந்துட்டு இருக்கும். என்னதான் முன்னேற்றம் கிடைத்தாலும் அந்த பிரச்சனை துரத்தும் பொழுது உங்களுக்கு இன்னும் வலியை ஏற்படுத்தும். இதை செய்யவே செய்யாதீங்க. பிரச்சனையா அதை எப்படி சரி பண்ணலாம், இவ்வளோ நாள் எப்படியெல்லாம் தவிர்த்துட்டு வந்தீங்களோ அதே மாதிரி சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. அதே போல் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டிய இடத்தெல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தாமல் விட்டுருப்பீங்க. உங்களோட மூளையை செயல்படுத்த விடுங்க, அறிவை பயன்படுத்துங்க, மனசை பயன்படுத்துறீங்க. அந்த இடத்துல மனசை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாதுங்க. நிறைய இடத்துல அறிவை பயன்படுத்துங்க, உங்கள் சிந்தனையை பயன்படுத்துங்க. எல்லா இடத்துலையும் மனசு உங்களுக்கு வந்து ஐயோ பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி நினச்சி இன்னைய வரைக்கும் கஷ்டத்தில் இருக்கீங்க. அதை இனிமே அப்படி செய்யவே செய்யாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்லை யாராவது உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்களா, நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள் மனசுக்கு கொண்டுகிட்டே போகாதீங்க. அறிவுபூர்வமாக யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க.
அதே போல் கன்னிராசிக்காரர்கள் ஒரு சில சமயம் ஒரு சோம்பல் இருக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அது உங்களை இது வரைக்கும் முன்னேற்ற விடாமல் தடுத்திருக்கும். சோம்பலே வரக்கூடாதுங்க. சின்ன சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேகமாக வேலை செய்வீங்க, இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே அலட்சியமாக அப்படியே இருப்பீங்க. அதை மாதிரி இல்லாமல் தொடர்ந்து உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமா இருங்க, முன்னேற்றத்தை பாருங்க, மற்றவங்களையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்யணும். உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை நீங்கள் நிச்சயமாக விட்டுடணும். சோம்பல் இருக்க தான் செய்யும். உடம்புல எப்பயுமே ஒரு மாதிரி வலியும் உடம்புல சோர்வும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க. தேக ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கினீங்கனாலே நிச்சயமாக நிறைய மாற்றம் இருக்குதுங்க. அதே போல் சின்னதாக உடம்புக்கு பிரச்சனை வருதுன்னா அதை அலட்சியப்படுத்தாதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வயிற்றுல சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பசிக்காத மாதிரி இருக்கலாம், அல்சர் ப்ராப்ளம் இருக்கலாம், அதே போல் கேஸ் ட்ரபிள் இருக்கலாம். இதை நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தவே கூடாது. உடனடியாக மருத்துவரை பார்த்துட்டா சரியாக போயிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா தான் உங்கள் தேகம் நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானேங்க மனசு ஆரோக்கியம், மூளை ஆரோக்கியம், செயலில் வந்து நம்ம ஏதாவது பண்ணணுன்ட்டு நம்ம சிந்திக்க முடியும். வயிறு ஒரு மாதிரி இருக்கே, என்னடா இது அப்படின்ற மாதிரியே இருந்தீங்கன்னா எப்படி முன்னேற்றம் வரும்? உடம்புல சின்னதாக பிரச்சனை இருக்கா, உடனடியாக மருத்துவரை பாருங்கள். வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்ற ஒரு எண்ணத்திலே இருங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. அதே போல் கோபம் வந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். கோபம் வருது அப்படின்ன உடனே அதை பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போயிடக்கூடாது. அந்த கோபம் வந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். கோபப்பட்டால் அதே மாதிரி சாப்பிட மாட்டீங்க, அதை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. கோபம் வந்தாலும் உங்களுக்கு பசிக்கும், வயிறு பசிக்க தான் செய்யும். அதை உடனே கோபத்தை எடுத்துகிட்டு போய் வயிற்றுல காமிக்கிறது நல்லதே கிடையாது. அதனால கோபம் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் உங்களை சுற்றி பண்ணுறதுனால கோபம் வருது தான், இல்லைன்ல. உங்களுக்கு ஏன் கோபம் வருது? மற்றவங்களோட ரொம்ப கொடுமையால் தான் உங்களுக்கு கோபம் வருது. இருந்தாலும் அதை வந்து உங்கள் உடம்புலையோ வயிற்றுலையோ காமிக்கிறது நல்லதில்லை. நல்லா சாப்பிடுங்க, வயிற்றுல அல்சர் இல்லாமல் போயிடும். கோபத்தினாலேயே நிறைய பேருக்கு அல்சர் வரும். கோபம், எரிச்சல், டென்ஷன் இதெல்லாம் உடம்புக்கு வந்து அந்த ஹார்கான்ஸை பாதிக்கப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த விதத்துலையும் கோபமே வந்தாலும் அதை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் என்னால் சரி பண்ண முடியுன்ற எண்ணத்துக்கு வாங்க. எதுவுமே முடியும் முடியும் முடியும்னு மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. தன்னம்பிக்கை மட்டும்தாங்க உங்களை வாழ வைக்கும். கன்னிராசிக்காரர்கள் கவுத்து போட்டவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அவங்க முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க. சிறப்பான காலமாக இருக்குது. அதை நீங்கள் உத்வேகத்தோடு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நிறைய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வருங்க. ஜெயிச்சு காமிப்பீங்க, தைரியம் வரும், சந்தோஷம் வரும், குடும்பத்தார்கிட்ட உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கான நாட்களாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பயன்படுத்திக்கணுங்க.
எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.